கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற திருவிழாவில் துடப்பத்தினால் அடிவாங்கி நூதன வேண்டுதலை நிறைவேற்றிய கிராம மக்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அக்னி வசந்த உற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவினை பெரிய ஒரப்பம், சின்ன ஒரப்பம், நாகம்பட்டி, பெரிய சுண்டம்பட்டி, சின்ன சுண்டம்பட்டி ஆகிய ஐந்து கிராமங்கள் இணைந்து நடத்திய இந்த விழாவில் தருமபுரி மாவட்டம் ஓம் சக்தி நாடக சபா குழுவினர் சார்பில் மகாபாரத சொற்பொழிவும் பாஞ்சாலி திருக்கல்யாண அர்ஜுன தவசு, அரவான் கடபலி உள்ளிட்ட பல்வேறு இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வந்தன. கடந்த பதினெட்டு நாட்களாக நடைபெற்று வந்த அக்னி வசந்த உற்சவ விழாவில் கடைசி நாளான இன்று துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக கோவில் அருகாமையில் சுமார் நாற்பது அடி நீளத்தில் களிமண்ணால் துரியோதனன் உருவம் செய்யப்பட்டு அங்கு துரியோதனனை வசம் செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் துரியோதனன் மற்றும் வீமன் வேடம் புரிந்த இரண்டு பேர்களும் சண்டையிடும் காட்சியும் நடைபெற்றது. இறுதி போரில் வீமனை துரியோதனனை வதம் செய்யும் நிகழ்வு ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து திரௌபதி அம்மன் கூந்தல் முடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து துடப்பத்தினால் ஆண்களும் பெண்களும் தலையில் அடிவாங்கி தங்களது வேண்டுதலை நூதன முறையில் நிறைவேற்றிக் கொண்டார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஐந்து கிராம ஊர்கவுண்டர்கள், மந்திர் கவுண்டர்கள் உள்ளிட்ட குல்லவேடி தர்மகர்த்தாக்கள் பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
கைப்படுத்துங்கப்பா.
சாமி தூக்கி பொதுமக்கள் அனைவரும் அன்பு வேண்டுகோள். இங்கிருந்து பொதுமக்கள் அனைவரும் கோயில் அருகே போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி சாமி கட்டது மடியே.
இரு இரு.